வணக்கம் மாணவர்களே. இன்று நம்ம வகுப்புக்கு ஒரு அட்டைப்பட்டி மனிதர் வந்திருக்காரு. அவர் நீங்க என்னெல்லாம் பேசுறீங்களோ அதெல்லாம் அவர் திரும்ப திரும்ப சொல்லுவார். நீங்க என்னெல்லாம் கேட்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை என்ன செய்யலாம், அவர்கிட்ட நீங்க போய் கேட்கலாம். நீங்க நல்லா சத்தமா கேட்கணும், அப்பதான் அவர் நல்லா ப- சத்தமா சொல்லுவார். கேர்ள்ஸ் வந்து ஆரம்பிக்கலாம், வாங்க கேளுங்க.
உன் பள்ளியில் தோரணம் கட்டினாயா?
உன் பள்ளியில் தோரணம் கட்டினாயா?
உன் பள்ளியின் பெயர் என்ன?
உன் பள்ளியின் பெயர் என்ன?
உன் பெயர் என்ன?
உன் பெயர் என்ன?
அப்பா, இங்க என்ன நடக்கிறது?
சூப்பர்.
அப்பா, இங்கே என்ன நடக்கிறது?
நெக்ஸ்ட்.
நீ படித்தாயா?
நீ படித்தாயா?
நீ விளையாட சென்றாயா?
நீ விளையாட சென்றாயா?
நீ மலை உச்சிக்கு சென்றிருக்கிறாயா?
நீ மலை உச்சிக்கு சென்றிருக்கிறாயா?
உனக்கு பூ பிடிக்குமா?
உனக்கு பூ பிடிக்குமா?
உன் உன் தலை அழகாக இருக்கின்றது.
உன் தலை அழகாக இருக்கின்றது.
நீ படித்தாயா?
நீ படித்தாயா?
நீ பூங்காவுக்கு போயா? நீ பூங்காவுக்கு போனையா?
நீ பூங்காவுக்கு போ போனையா?
மலை அழகாக இருந்தது.
மலை அழகாக இருந்தது.
நன்றி மாணவர்களே. சிறப்பாக பங்கேற்ற திவாகருக்கு வாழ்த்துக்கள். எங்க பெட்டி எடுங்க பார்க்கலாம். கிளாப் பண்ணுங்க. மிக நன்று.